இப்படி கொத்தனா எந்த சைடு சுற்றுது வரணும்? கிழக்கு.
நான் நாளைக்கு தான் வேலையாக வந்தேன். காலையில் நைட் நேற்று வந்து நாளைக்கு தான்
ம்.
ம் தேங்காய். ஆ இப்போது இந்த பக்கம் சுற்றுறதா அவர் அந்த பக்கம் மாற்றியெல்லாம் சுற்றினாலும் என்ன ஆகாது?
கலங்கிதமாக.
நீங்களாக சுத்த இதுபடுத்தக்கூடாது, தடை பண்ணீங்கனாலும் இல்லையா? இந்த பள்ளம் இந்த ரெண்டு காலையும் சேர்த்தா ஒரு குழி கிடைக்கும் இல்லையா? அதில் தேங்காய் இருக்கணும். சரியா? உங்கள் வெயிட்டு பூரா என்ன இருக்கணும்?
தேங்காய்
தேங்காயில் இருக்கணும், விரல் படக்கூடாது. ரெண்டு விரலை என்ன பண்ண, ஒத்த விரலில் ரெண்டு பை உண்டா.
இன்னைக்கு
அதே மாதிரி குத்த வச்சு உட்காந்ததுக்கப்புறம் ரெண்டு தொடக்கி இடையில ஒரு கை கொடுக்கும். அது எந்த கை கொடுத்தாலும் பரவாயில்ல, வலது கை கொடுத்தாலும் சரி இடது கை கொடுத்தாலும் சரி, ரெண்டு தொடக்கி இடையில சென்டரில் கொடுக்கணும். அப்போ நீங்கள் சுற்றுச்சிங்கன்னா கை இடிக்கும். வலது பக்கம் தொடையில் இடிச்சிச்சுன்னா இடது பக்கம் சுத்த கையை நவுத்தணும், இடது பக்கம் இடிச்சிச்சுன்னா வலது பக்கம் கையை நவுத்தி வைக்கணும். சரிங்களா? உட்காருங்க. ரெண்டு தொடக்கி இடையில ஒரு கை கொடுங்க ஐயா. இப்போ இவருக்கு என்ன பண்ணுது? அவர் கைக்கு வலது பக்கம் சுற்றுது. இதுதான் கணக்கு. அவர் வலது பக்கம் சுற்றினா நடக்காது, இடது பக்கம் சுற்றினா தான் நடக்கும்னு சொல்லியிருந்தாருன்னா இப்போ இது நடக்கலேன்னு அர்த்தம்.
அது என்ன
இல்லை வல அவர் என்ன நினைச்சாரு? வெளியே சொல்லலை, சொன்னாரா?
இல்லை இல்லை
சொல்லலை. அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சொல்லி தான் ஆகணும்னு இல்லை, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் போதுமானது. சரி, எந்திரிச்சிருங்க. இப்போ இவர் எப்படி உட்காந்தாரோ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் உட்காரல. தேங்காய் வலது பக்கம் நடக்காதான்னு நீங்கள் உத்தரவு கொடுங்க. சரியா? ரெண்டு தொடக்க இடையில ஒரு கை கொடுங்க ஐயா. ஐயா தேங்காய் தப்பாக சுத்தையில் நீங்கள் ரைட்டாலாம் சுற்றக்கூடாது. தேங்காய் இடது சைடு சுற்றுது, வாங்க கையை நவுத்துங்க கரெக்டாக. ஆ ஆ ஒரு விரல வச்சுக்கோங்க.
கை அப்படியே ஒரு விரல் தான் ஒன்று கை
தேங்காய் இடது புறம் சுற்றுது ஐயா, அதையும் வைங்க, அந்த கையும் வைங்க. தேங்காய் ஆ இப்போது இந்த பக்கம் சுற்றுறதா அவர் அந்த பக்கம் மாற்றியெல்லாம் சுற்றினாலும் என்ன ஆகாது?
கலங்கிதமாக.
நீங்களாக சுத்த இதுபடுத்தக்கூடாது, தடை பண்ணீங்கனாலும்.
இல்லை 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 நாங்களே சுற்றுறோம்.
சரியா? ஆமாம், இதை நீங்கள் உங்களை உங்களை ஏமாற்றிக்காதீங்க. எந்திருங்க, வாங்க அடுத்தவங்க.
இப்படி கொத்தனா எந்த சைடு சுற்றுது வரணும்? கிழக்கு.
நான் நாளைக்கு தான் வேலையாக வந்தேன். காலையில் நைட் நேற்று வந்து நாளைக்கு தான்.
ம்.
ம்
அந்த இடத்துல கிருன்னு இருக்குது.
கேட்டிங்களா?
எந்த பக்கம் கேட்குறீங்களோ அதுதான்.
நீங்கள் எங்கிட்ட கேட்குறீங்களோ அதுதாங்க நடக்கும். அது நியாயமான.
லாஜிக் தலைவர் இது.
ஆ ஐயா பஞ்சபூதம் உங்கள்கிட்டையும் இருக்குது, அதுலேயும் தேங்காயிலையும் பஞ்சபூதம் இருக்குது.
ஓகே. ஆ ஆ.
சரியா? ரெண்டு கனெக்ஷன் ஆகையில் கேட்குற கேள்வி இதெல்லாம் பொய் இல்லை. நாளைக்கு மத்தியானம் வரலையும் சொல்லிக் கொடு, நூற்றி இரநூறு சதவீதம் உண்மை,
ஓகே.
அதுக்கு மேல சொல்றதெல்லாம்
அதுக்கு மேல எல்லாம்
பொய். ஏன்னா மற்றவங்க எப்படி சொல்கிறாங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்ல உங்களுக்கு.
ஓகே.
இப்போ நீங்கள் போய் பத்து பேர்த்திட்ட போயிருப்பீங்கல்ல, ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல.
இது எப்பயுமே இப்ப இது எப்பயுமே மத்தவங்க வந்தாதான் நம்ம அவங்கள உட்கார வச்சு தான் பார்க்கணும்.
உங்களுக்கு நீங்கள் உட்கார்ந்தா முடிஞ்சா உங்களால் பாருங்கள்,
முடியாது. ம்.
அவங்களே உட்கார வைங்க. உட்காருவாங்க, லேடிஸ் எல்லாம் உட்காருவாங்க. கிளாஸ்க்கு
இது தேங்காய் உரிச்சுதான் இப்படிதான் உட்காரணுமா இல்ல உரிக்காம அப்படியே
இதே மாதிரி தான். உரிச்சு தான் உட்காரணும்.
உரிச்சா தானேங்க சுத்தும்.
இல்ல, அதான் தெரியாது, அதான்.
ஏன்னா முழுசா தேங்காயில முக்கோணமாக இருக்கும், சப்பட்டையாக இருக்கும், சுத்தாது.
தேங்கிக்கும் அப்படியே.
கொஞ்சம் காலை காலை தூக்க. ஓகே,
வேண்டாம்.
அவரே
நீ உட்கார வேணாம். இவருக்கு கேள்விக்கு கேளு.
இவரு கேள்வி உங்களுக்கு
இவர் கேள்விக்கு இவர் உட்கார வச்சு கேட்குறாரு. சரியா? இப்போ இவர் என்ன கேள்வி கேட்டாருங்கிறது இப்போ அது தெரியும், சொல்லினா தானே நல்லா இருக்கும். நீங்களே பார்த்துக்கிறீங்களா?
அதான் நான் ஒரு மீடியா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது கிடைக்குமா அப்படின்னு.
ஆ, கிடைக்குன்னா என்ன இப்போ எங்கிட்ட சுத்தம் நீங்களே சொல்லுங்கள். கிடைக்குன்னா வலது பக்கம் அவருக்கு, வலது இடதுங்கிறது அவருக்கு தான், உங்களுக்கு கிடையாது.
கிடைக்கணும் இந்த பக்கம். அவர் இல்ல, அவர் அவருக்கு என்ன அது ரைட்டா?
ஆ ஆ
வலது கிடைக்கல.
கிடைக்காதுன்னா இடது. ஆ, இப்போ முத கேட்டதுக்கு அப்போது ஆப்போசிட்டு. சரியா? ஆ,
இடதுதான் சுத்து.
இதே தான் அவருக்கு அப்பளம்.
இடது எதுவுமே பண்ணல, ஒரு விரல தான் வச்சேன்.
அவ்வளோதான். அவன் கேட்ட கேள்வி இவருக்கு தானே.
அவரு தான்.
சரியா?
அதுக்கிட்டே சுத்து.
இடத பக்கம்.